எங்கள் வீட்டிலலாம் இருக்கும்போது நாங்கள் ஃபேன்லாம் இது கிடையாது. சும்மா வேர்க்காது, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. இப்போ தான் ஒரு 14 வருஷமாக தான் ரொம்ப ரொம்ப இப்படி இருந்து பழகிட்டேன். <laughs> உடம்பே பழகிடுச்சு இந்த மாதிரி இருந்து இருந்து. ரொம்ப ரொம்ப வாழ்க்கையின் கஷ்டத்துக்கு எவ்வளோ எல்லைக்கு இருக்குமோ அவ்வளோ தூரம் வரையும் போயிருக்கேன். என்னோட வயசுக்கே வந்துட்டு எவ்வளோ தூரம் கஷ்டப்படணுமோ அவ்வளோ தூரம் வரையும் போயிருக்கேன் நான். இதுக்கு மேலே என்னோட லைஃப்பில் கஷ்டம்னு வந்து ஒன்றுமே கிடையவே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்குமே நான் நிறையவே கஷ்டப்பட்டிருக்கேன். <laughs> எங்கள் வீட்லேயும் ஃபேன் இருக்குது, ஏசியெல்லாம் கிடையாது. <laughs> கல்யாணம் கட்டிட்டு போயும் எனக்கு வந்துட்டு அது வந்து என்னை விட்டு போகவே இல்லை. அந்த கஷ்டங்கிறது வந்து எனக்கு பிடிச்சிட்டு தான் இருந்தது. அதாவது நான் சம்பாரிச்சேன் அப்படின்னா, நான் நல்லா வேலைக்கு போனேன், சம்பாரிச்சேன்னா அது என்ன பண்ணணும், எப்படி பண்ணணுங்கிறது எனக்கு சத்தியமாகவே தெரியவே தெரியல. ரொம்ப இதுவாக எது இருந்தாலும் அம்மா அப்பா கிட்ட கொடுப்போம். நம்ம இன்னும் அம்மா அப்பா புள்ளையாவே நான் வந்து ரொம்ப நாளாவே நினச்சிட்டு அம்மா அப்பா புள்ளையாவே ரொம்ப நாள் வரையும் நான் வாழ்ந்துட்டேன். இப்போ குறைய அப்படி தான் இருந்தேன். பிரபு மாமா தான் வந்துட்டு இது வந்து உன்னோட லைஃப் இது இப்படி தான் இருக்கும், அவங்க வந்து இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பிரபு மாமா தான் புரிய வச்சாங்க. இது நீ சம்பாரிச்ச அப்படின்னா உன் பிள்ளைக்கு இந்த மாதிரி தான் இருப்பாங்க, இவங்க வந்து இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி என்னை புரிய வச்சதுக்கு அப்புறம் தான் இப்போ ஒரு தொடர்ந்து ஒரு 4 வருஷத்துக்கு அப்புறம் தான், 3 வருஷத்துக்கு அப்புறம் தான் நான் நானாவே மாறினேன். <laughs> அது வரையுமே வந்துட்டு கஷ்டம், இது சம்பாரிச்சாலும் கஷ்டம் தொடர்ந்துட்டே தான் இருந்துச்சு எனக்கு. ரொம்ப பெரிய கதைகளாக இருக்குங்க, அதெல்லாம் சொல்லணும்னா நிறைய சொல்லிட்டே இருக்கலாம், அந்த அளவுக்கு இருக்கு என்னோட லைஃப்ல. கண்டிப்பாக நான் சொல்லுவேன். <laughs> எத்தனை தடவை சொல்லுவேன், எத்தனை தடவை சொல்லுவேன் சாமி, சொல்லணும். மனசுல ஆதங்கம் வரப்பெல்லாம் சொல்லிட்டே இருக்கணும். இப்போ கூட அப்படியே மனசு அப்படியே வலிக்குது. அப்படின்னா நீங்கள் அந்த சின்ன வயசுலயே 10 20 பிள்ளைங்களை உட்கார வச்சு இது போல் live போட்டிருப்பீங்க போல. பாலானா ரமேஷ் முத்து என்னது இது? பாலாண்ணே எப்ப நான் இந்த செய்தியெல்லாம் உங்கள்கிட்ட நான் சொல்லவே இல்லையே. இந்த செய்தி இன்னைக்கு தான் சொல்றேன் நானு. ரமேஷ் முத்து ஹாய்மா. ஒரு நிமிஷம் மட்டும். கேஆர்சி அருமை என்ன எழுதுனாங்க நான் பார்க்கவே இல்லையே.
ஊட்டி கண்ணன்மா, ஊட்டி கண்ணன் சகோ கேர்சிமா. எங்கள் வீட்டில் ஃபேன் கிடையாது. எங்களை பொறுத்தவரை நீங்கள் மனதால் அன்பால் அனைவரும் மனதிலும் பெரியவங்க தான். <laughs> சூப்பர் கேர்சிமா, மிக்க நன்றி சாமி. கிஷோர் சகோ கை ஃபேன் சூப்பர். ஆமாம் மாணிக்க வாசகமா. சிஎஸ்என்னா நீ நடந்தால் நடை அழகு அழகு, நீ சிரித்தால் சிரிப்பழகு அழகு, நீ பேசும் தமிழ் அழகு அழகு, நீ போடும் live அழகு அழகு, நாங்கள் போடும் லைக் அழகு அழகு, அன்பென்று அன்பென்று வாதிடுவோர் இது போல அன்பு என முடியும் பாடல் எழுதுங்க. சூப்பர் சிஎஸ் அண்ணா, மாஸ் பாசமலரே. சொல்லுங்க கிஷோர் அண்ணா. அக்கா மருமக என்ன பண்றா? பார்த்துட்டு இருக்கா, டிவி பார்த்துட்டு இருக்கா. டாடா பாய். சரி கிஷோர் அண்ணா. பாய்மா பாய்மா பாய்மா. மணப்பாறை அழகியே சொல்லுங்க ரமேஷ்மா. 11 மணி வரைக்குமா? இல்லடி தங்கம், கிளம்பியாச்சு. ரமேஷ் முத்து நீ சிரிச்சா அழகாக தான் இருக்க. செல்வா அப்படியா, மிக்க நன்றி. கண்ணன் ஊட்டி சகோ சிஎஸ் அண்ணன் கூப்பிட்ருக்காங்க. ஓகே, மிக்க நன்றி, வளத்துடன் வாழ்க. எனக்கு வந்து ஊட்டி கண்ணன்மா வந்து சூப்பர் thanks பண்ணியிருந்தாங்க. ஊட்டி கண்ணன்மாவுக்கு வந்து மிக்க மிக்க நன்றி. ஊட்டி கண்ணன்மாவுக்கு வந்து மிக்க மிக்க நன்றி. ஒரு அழகான ஹார்ட்டும் கூட. தேவ படத்தில் வரும் பாடல் தான் அதிகம் கேட்பேன் பாடல். ஓ சூப்பர் கேர்சிமா. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. ஏன் வீவர்ஸ் வரல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்துட்டு எனக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்கள், சரியா?
அம்மா, என்னத்த தட்டுற?
அனைத்து இனிய உறவுகளுக்கும் Harini and Renga சேனலுக்கும் என் இனிய இரவு வணக்கம். ரொம்ப சரி முருகன், மிக்க நன்றி அண்ணா, வளத்துடன் வாழ்க. நமோ நாராயணா. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பான அழகான Harini and Renga. நாளைக்கு மீண்டும் சந்திப்போம். ஓகே, டாடா பாய்.